அடேங்கப்பா, பழனி மலைக்கு வந்து விட்டோம் கொடைக்கானல் மலையிலிருந்து. நாம் கொடைக்கானல் மலைப்பாதை வழியாக இப்போது பழனியை நோக்கி கிட்டத்தட்ட கிட்ட வந்துட்டோங்க. 20க்கும் மேற்பட்ட கொண்டை ஊசி வளைவினை கடந்து இப்பொழுது நம்ம பழனி கிட்ட வந்துவிட்டோம். மலையை விட்டு இறங்கி கொண்டு இருக்கின்றோம். அடுத்ததாக நம்ம இப்போ பழனியை நோக்கி அந்த கோயிலுக்கு நாம் சென்று
ஃப்ளாஷ் ஆன்லேயே இருக்குது. யார் கேட்டாலும்.
பச்சை பசேன்னு இருக்கின்ற புல்வெளிகள் நடுவில் இருக்கும் சாலை மார்க்கமாக மலைகளின் சாலையில் நம்ம இப்பொழுது சென்று கொண்டு இருக்கின்றோம். முன்னோக்கி போகும் காரினை தொடர்ந்து நாம் பின்தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்றோம்.
இப்பொழுது நம்ம பழனி தண்டாயுதபாணி முருகர் கோவிலில் இருக்கின்றோம். இப்போது அந்த முருகர் இருக்கும் சன்னிதானத்தின் மேல் இருக்கும் கோபுரத்தினை தரிசிக்கின்றோம். கோபுரத்தை நாம் வணங்கினோம் என்றால் கருவறையில் இருக்கும் அந்த தண்டாயுதபாணி முருகப்பெருமானை வழிபட்டதற்கு சமம். கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் என்பார்கள். பார்க்கும் அனைவருக்கும் கோடி புண்ணியம் வந்து சேரட்டும்.
நடந்து பாரு, நம்ம குடிச்சிக்கலாம் வா. தம்பி வருமானம் பண்ணா. நான் வந்துட்டேன். இங்க பாரு.